நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில எப்படியாச்சும் நம்ம வாங்கிடணும். எதை அப்படின்னு கேட்டா சொத்தை, சொந்த வீடை, பதவி வாய்ப்பை, ஒரு வேலையை, ஒரு தொழிலை, ஒரு தங்க நகையை, கார் வண்டி வாகனத்தை, இப்படி ஏதாவது ஒரு பொருளை, ஏதாவது ஒரு பதவியை வாங்கிடணுன்றதுதான் நம்மளுடைய லட்சியமா இருக்கு. அதை முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்போம், உழைச்சிக்கிட்டு இருப்போம், அதுக்காக கஷ்டப்பட்டு கொண்டே இருப்போம். அது என்னைக்கு நம்ம கைக்கு கிடைக்கும், என்னைக்கு நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றத நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி உங்களுடைய கைக்கு கிடைப்பது நடப்பது இந்த நாட்களில் நடக்கும், கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய நாள் எது, அந்த தேதி எது, அந்த தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். அதைத்தான் ஜோதிட ரீதியாக சம்பத்து தாரைன்னு சொல்றாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ரகசியத்தை பற்றி பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. இல்லை நம்ம சேனல்ல ஏற்கனவே 2024 வருடத்தினுடைய புத்தாண்டு பலன் kannirasi அஸ்த நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். kannirasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, விதியில் நடப்பது உங்களுடைய மதியால் கிடைப்பது. ஆமாங்க, முயற்சி உங்களோட முயற்சியா இருக்கலாம். ஆனா அந்த முயற்சிக்குண்டான வாய்ப்பு கிடைத்தால்தான் வெற்றி கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும் இல்லையா? உழைப்பு நீங்க போடலாம், அந்த அதிர்ஷ்டம் சேர்ந்து வரணும் தான் பெரு லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். திறமை இருந்தால் மட்டும் போதாது, வாய்ப்பு வேணும் இல்லையா? அந்த வாய்ப்பை கொடுப்பதுதான் விதி. ஸோ அது எப்ப கொடுக்கும் அப்படின்றதுதான் தெரியாது. அதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஜோதிட ரீதியாக உங்களுடைய நட்சத்திரம் kannirasi hastham. ஸோ அதுக்கு இரண்டாவது நட்சத்திரம் வரக்கூடியது, அதாவது அதுக்கு அடுத்த நட்சத்திரம், அஸ்தத்துக்கு அடுத்து எது முதல் சித்திரை நட்சத்திரம். அதற்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். இந்த சித்திரை நட்சத்திரத்துக்குண்டான பிற நட்சத்திரங்கள், அதாவது செவ்வாய்க்குண்டான பிற நட்சத்திரங்கள் சித்திரை மாதிரி அவிட்டம், மிருகசீரிஷம், இது மூணுமே செவ்வாய்க்குரிய நட்சத்திரங்கள் தான். அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் தான் சம்பத்து தாரை நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுல இந்த அவிட்டம், மிருகசீரிஷம் அணுஜென்ம திரிஜென்ம நட்சத்திரங்கள் அப்படின்னு ஜோதிடம் சொல்லப்படுது. இந்த நட்சத்திரங்கள் என்றைக்கெல்லாம் உங்களுக்கு வருகின்றதோ, ஸோ மாசம் மாசம் வந்துடும். ஸோ என்றைக்கெல்லாம் அந்த நட்சத்திரங்கள் வருகிறதோ அன்றைக்கெல்லாம் உங்களுடைய திருமணம், Kulanthai bakiyam, பணம், பெரும் செல்வம், பதவி, வேலை வாய்ப்பு, தொழில் இவை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய வழியில் 100% வாசல் கதவை திறந்து விடும். எத்தனை கிரகங்கள் தடைபட்டு நின்றாலும் அந்த தடைகளை உடைச்செறிஞ்சு உங்க கைக்கு வர வைக்கிறதுக்கு இந்த மூன்று நட்சத்திரங்கள் சம்பத்து தாரை நட்சத்திரங்களாக இருக்க போகிறது.
ஸோ சகல சம்பத்தையும் கொடுக்கக்கூடியதான் அந்த சம்பத்து தாரை. ஸோ இந்த நட்சத்திர நாட்களை தெளிவாக நீங்க வந்து புரிஞ்சு வச்சுங்க. இதுல முதல் நான் சொல்லக்கூடியது இந்த சித்திரை நட்சத்திரம். அது எங்க இருக்கு அப்படின்னா உங்களுடைய கன்னி ராசியில இருக்கு. அடுத்து துலாம் ராசியில இருக்குது. 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் துலா ராசியில உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுல இருந்து சொல்லப்படுது என்னன்னா, உங்களுடைய சுய முயற்சி, உங்களுக்கு உடல் நோய் பிரச்சனை இருக்கு, மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுக்க போறேன்னா சித்திரை நட்சத்திரத்தை எடுக்கும்போது அந்த நோய் பிரச்சனை, அந்த மருந்தோட வீரியம் ஜாஸ்தியாகி கண்டிப்பா அந்த நோய் பிரச்சனை முடிவுக்கு வரும். அதே போல உங்களுடைய சுய முடிவை மற்றவங்க கேட்கணும், மற்றவங்க மதிப்பு கொடுக்கணும். அதை உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய பேச்சை கேட்கணும், உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்கணும், உங்களுடைய முடிவு தான் இறுதியா இருக்கணும். ஒரு வழக்கு அல்லது வாதிட போறீங்க, உங்களுடைய வார்த்தைகள் அங்க ஜெயிக்கணும்னு நினைச்சா சித்திரை நட்சத்திரத்தன்று அந்த வழக்கை வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ சித்திரை நட்சத்திரத்தை பயன்படுத்தினா அன்றைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுக்கு மற்றவங்க சம்மதிப்பாங்க. அதே போல குடும்பத்தை ஒரு நாட்டை பணத்தை கொடுத்துட்டேன், வாங்க முடியல, பகையா இருக்குது, போட்டியா இருக்குது, இல்ல பணம் கேட்டால் அது பிரச்சனை ஆகும் அப்படின்னு ஒரு பயத்தோட இருக்கீங்களா? அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை உங்களுக்கு சுமூகமா உங்களுக்கு முடியணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நல்லபடியா வந்து சேரணும், அது சித்திரை நட்சத்திரத்து அன்று அந்த முயற்சியை தொடங்குங்க. 100% அதனால நன்மைகள் உங்களுக்கு உண்டு. ஸோ இதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமா நான் சொல்லக்கூடியது ஒரு கார், டூ வீலர், வண்டி வாகனம் வாங்குவது, அதுல குடும்பத்தில் இருக்கக்கூடிய புதிய உறவுகள் உங்களுக்கு கிடைப்பது, புதிய உறவுகள் அறிமுகமாவது எல்லாமே இந்த சித்திரை நட்சத்திரத்துல அறிமுகமாகும். அதுக்கு தான் வாய்ப்பு உண்டு. இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு புதிய இடம் வாங்குறது, சொத்து வாங்குறது போன்ற யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையிடமிருந்து கிடைக்க வேண்டிய வருமானம், சொத்து, பங்கு, ஷேர் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை மட்டுமல்ல, உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பாக கூட இருக்கலாம், அவங்களுமா உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இதற்கு அடுத்தபடியா நான் சொல்லக்கூடிய அவிட்ட நட்சத்திரம். ஸோ இந்த அவிட்ட நட்சத்திரம் அப்படின்றது எங்க இருக்கு? மகரத்தில் இருக்குது, அடுத்து கும்பத்தில் இருக்குது. ஸோ மகரம் மற்றும் கும்பத்தில் இருக்குது. மகர ராசின்றது உங்களுடைய கன்னி ராசி அஸ்தனத்துக்கு 5ஆம் வீடு. ஸோ 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த அவிட்ட நட்சத்திரம் காதலை உங்களுக்கு கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரம் என்னைக்கு பிறகுதோ அன்னைக்கு வந்து காதல் கைகூடி வர்றதுக்கும், Kulanthai bakiyam கிடைக்கிறதுக்கும், திருமண வரன் முடிகிறதுக்கும் வாய்ப்புண்டு. புதிய பதவி வாய்ப்பு, சினிமா பதவி வாய்ப்பு இருக்கலாம், இல்லை அரசியல் பதவி வாய்ப்பா இருக்கலாம். அப்படிப்பட்ட புதிய வாய்ப்புகள், ஒரு வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்றது, இது எல்லாமே இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு நீங்க முயற்சி பண்ணா 100% உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இதே போல புதிய கடன் வாங்க போறீங்க, ஒரு பேங்க்ல அப்ளை பண்ண போறீங்க, அந்த கடன் வாங்குறதுக்கு, ஒரு லோன் ப்ராசஸ் பண்றதுக்கு இந்த அவிட்ட நட்சத்திரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சரிங்களா? அதே போல வேலைக்கு முழுக்க முழுக்க சாதகமா இருக்கும். இதற்கு அடுத்தபடியா மிருகசீரிஷ நட்சத்திரம், அது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷபம் மற்றும் மிதுனம் இரண்டு ராசியிலுமே இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்குது. ஸோ பெரிய பதவி, உங்களை விட வயதானவங்க, உங்களோட பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, அவருடைய பழக்க வழக்கம் அன்றைய மிருகசீரிஷ நட்சத்திரம் அன்று உங்களுக்கு கிடைக்கும். அதே போல அவங்க கிட்ட இருந்து ஒரு நன்மையை எதிர்பார்க்குறீங்க, அவங்க கிட்ட இருந்து ஒரு ஃபேவர் நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை ஆரம்பிப்பது இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் என்று ஆரம்பிக்கலாம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். ஸோ இது போக ஒரு தொழில் தொடங்குறது, தொழில் ரீதியான லாபங்கள் கிடைப்பது, உங்களுடைய கடமையை முடிப்பது, கர்மாவை முடிப்பது போன்ற விஷயங்கள் எல்லாமே இந்த மிருகசீரிஷ அன்றைக்கு உங்களுக்கு முடிவடையும். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதும் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தை தீர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ இந்த நட்சத்திரங்கள் சித்திரை, அவிட்டம், மிருகசீரிஷம், இந்த நட்சத்திரத்தன்று திருமணம், Kulanthai bakiyam, பதவி, வேலை, தொழில், உங்களுக்கு பெருமளவு பணம் வரக்கூடிய விஷயம், பணம் கொடுக்கல் வாங்கல் வசூல் பண்ற விஷயம், இதெல்லாம் இந்த நாட்கள்ல, அதாவது என்னைக்கெல்லாம் அந்த சித்திரை நட்சத்திரம், அவிட்டம், மிருகசீரிஷ நட்சத்திரம் வருதோ அன்றைய நாள் நீங்கள் அந்த முயற்சியை ஆரம்பித்தால், தொடங்கினால் 100% லாபமும் 100% வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த விதமான தடை இல்லாமல் முடியும். ஸோ இதை தாராளமா நீங்க பயன்படுத்திங்க. மேலும் இப்போ சித்திரை நட்சத்திரத்துக்கும் அவிட்ட நட்சத்திரத்துக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கும் அதிபதி யாரு? முருகப்பெருமான். அப்போ அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முருகனுடைய வழிபாடு தவறாமல் பண்ணுகின்ற பொழுது குடும்பத்தில் தனவரவும் குடும்பத்தில் புதிய உறவும் கிடைக்கும். ஸோ வரவுக்கும் உறவுக்கும் உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை தீர்க்கப்படுவது முருகப்பெருமான். ஸோ முருகனை செவ்வாய்க்கிழமை என்று வணங்க வணங்க உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் குறையும் படிப்படியாக. ஸோ இதை மட்டும் தவறாம நீங்க பண்ணீங்க, மற்றபடி பயப்படாம இருக்கலாம். மேலும் இந்த கன்னி ராசிக்கு அதிபதி புதன், அது தெளிவா புரிஞ்சுங்க. அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? சந்திர பகவான். ரெண்டுமே மதிக்கு காரகம் வைக்கக்கூடிய கிரகங்கள். அதனால உங்களுடைய வார்த்தைகளை மற்றவர்களிடம் பிரயோகிக்கும் போது ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கிறது நல்லது. வாக்கினை கொடுத்து மாட்டிக்காதீங்க. மற்றவங்க கொடுக்கக்கூடிய பொய்யான வாக்குறுதியை நம்பி சில காரியத்துல இறங்கிறாங்க. இதை மட்டும் உங்களோட வாழ்க்கையில எப்போதுமே நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. மேலும் மிக முக்கியமா நான் சொல்லக்கூடியது படிப்பு, கல்வியும் கலையும் உங்களுக்கு கடைசி வரை கை கொடுத்து காப்பாற்றும். அதை தவறாம பண்ணிக்கிங்க. அது kannirasi அஸ்த பிறந்தவங்களுக்கு அதுதான் வாழ்க்கையில் இறுதி வரை உங்களுக்கு உதவும். சரிங்களா? உங்களுடைய மிகப்பெரிய மன அழுத்தத்தை போக்குவது அதுவாகத்தான் இருக்கும். ஸோ அதை மட்டும் தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நல்லது. ஆம், இன்றைய பதில் kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு வெல்லுவதற்கு பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.